ஸ்ரீதர் சார் கேட்டிருப்பீங்க லெனின் அவர் சொன்னதை. மகிழ்ச்சி, ஒரு வழியா 5ஆம் தேதிக்கு வராங்க, ரைட்டான இதெல்லாம் பத்தாது, தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையா எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துட்டு இப்போ வராங்க அப்படின்றாரு. ரெண்டாவது முதல்வருடைய பேச்சு நம்ம நேற்று பார்க்கணும். 2021 ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைந்திருந்தால் இந்நேரத்திற்கு தமிழகத்தின் அனைத்து உரிமைகளையும் அங்கே போய் அடமானம் வச்சிருப்பாங்கன்ற கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ரெண்டாவது பேர் சொல்லலைனாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம், ஏன்னா நாங்க தான் பிரதான எதிர்க்கட்சி, அடுத்த ஆட்சி எங்களது அப்படின்னு அதிமுக சொன்னா அவர்கள் கூட்டணி கலையும், திமுக கூட்டணி கலையும் அப்படின்ற அந்த ஆசையில் மண் விழும்னு முதல்வர் சொல்றாரு. ரெண்டையும் பொருத்தி பார்த்து உங்களுடைய முதற்கட்ட கருத்தை கேட்கலாமா?
கேட்கலாம். முதலமைச்சர் மன்னூர் நினைக்க சொல்றாரு, வாஸ்தவம் இருக்கட்டும். அவங்க கூட்டணி சிமெண்ட் போட்டு கூட நல்லா ஒட்டிக்கிட்டு அதோட தப்பு இல்லை.
ஆ
2026 தேர்தலில் ஜெயிக்கிறது தான் பிரச்சனை. இப்போ யார் ஜெயிக்குங்கிறத மேட்டர்.
ஓகே. ஆ
நீங்க கூட்டணி இருக்கட்டும், திமுக கூட்டணியில திருமாவளவன் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, அங்க தொடர்ந்து அங்க இருக்க போறோம், மகராசமே இருங்க, தப்பே கிடையாது.
ஆ ஆ
கூட்டணியில நீங்க மேல்பட்ட தலைவர்களாம் இருப்பீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ ஆ
ஆனா அது தேர்தலில் உங்க கூட்டணியுடைய ஆட்களே அந்த வாக்குகளே உங்களுக்கு விழுகுமாங்கிறது யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ
26 தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணியினுடைய வாக்காளர்கள் 21 தேர்தலில் வாக்களித்த மாதிரி உங்களுக்கு 26 தேர்தலில் வாக்களிப்பார்களா என்பதை நீங்கள் உங்க மனசு தொட்டு பரிசீலனை.
ஆ சார், கடந்த 7 வருடங்களாக எல்லா தேர்தலிலும் வெற்றி, 40க்கு 40 வரைக்கும் வந்தாச்சு, ட்ராக் ரெக்கார்டு இருக்கு.
சரி சரி
அதை தாண்டி நேற்று கிட்டத்தட்ட ஒரு தேர்தலுக்கு அச்சாரமிடும் கூட்டமாக தான் நேற்று நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா முதல்வர் மட்டும் அதை சொல்லலை, கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சித் தலைவர்களும் உறுதிப்படுத்துறாங்க, மக்கள் எங்க பக்கம், மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் அவ்வளவு செஞ்சிருக்கோம், சொன்னதெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்றாரு முதல்வர்.
சார், நான் ஒரு கணக்கு சொல்றேன்.
ம்
திமுக கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள்
ஆ
திமுகவுடைய தலைமையில கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அதை மாற்று கருத்து.
ரைட்டு.
ஆனா தேர்தல் 2026 தேர்தலில் கூட்டணி வந்து ஓட்டு போடாது.
ம் ம் ஓகே.
கூட்டணி உள்ள உறுப்பினர்கள் அந்தந்த கட்சி, அந்த திமுக கூட்டணியுடைய கட்சியினுடைய சார்ந்த உறுப்பினர்கள், அவங்களுக்கு ஆதரவாளர்கள், அவங்க வந்து இந்த கூட்டணிக்கு 2021 தேர்தலில் வாக்களித்தது மாதிரி 2026 தேர்தலில் வாக்களிப்பார்களா என்பதற்கு நீங்க யோசித்து பார்ப்பதற்கு ரெஃபரன்ஸ் சொல்றேன்.
என்ன என்ன காரணங்கள் மாற்றி வாக்களிக்க வேண்டிய அவசியம் என்ன?
வேங்க வயல் சொல்றேன், ரெஃபரன்ஸ் சொல்றேன். இதே வேங்க வயல் மட்டர் கள்ளக்குறிச்சியில 167 பேர் இறந்தது, செங்கல்பட்டுல 22 பேர் கலாச்சாரத்தில் இருந்தது.
ம் ம் ம்
அன்னைக்கு போன வாரத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி முட்டம் வில்லேஜில் மயிலாடுதுறையில் 2 பேர் சாராய வியாபாரி குத்தி கொண்டது.
ம்
அதே அவர் இவர் சொன்ன மாதிரி, லெனின் சொன்ன மாதிரி கரோனா விலைவாசி உயர்வு, டாக்ஸு, தண்ணி வரி, சொத்து வரி, சாம்சங் போராட்டம், அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் நடக்கிற தொழிற்சங்க போராட்டம், அடித்து சொல்ற தொழிலாளர் இந்த டிரான்ஸ்போர்ட் ஊழியர்களுடைய போராட்டம், அப்புறம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய போராட்டம், இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு 2021 ஓட்டு போட்ட மாதிரி இப்ப 2026 ஓட்டு போடுறான்னு கனவு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் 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 ம்
முதல்ல களத்துல போய் கேளுங்க சார். உங்க வாழ்க்கை இந்த நான் சொன்ன இந்த செக்ஷனை போய் கேளுங்க, எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுங்க. போன 2021 100க்கு 100 உங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா 2026 இந்த இப்ப நான் சொன்ன இந்த செக்ஷன்லாம் ஒரு 20-30% துண்டு விழுகும்.
ம் ம்
அதுல ஒரு கொஞ்சம் ஒரு கணிசமான அளவு கொஞ்சம் விஜய்க்கு போகும், கொஞ்சம் அதிமுக வரும்.
ரைட்டு.
இதுதான் கள நிலவரம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க செக் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு வந்து சொல்லுங்க.
நடுவில் பாஜகவை நீங்கள் சொல்லலை.
அடுத்த
ஆனால் 2 நாட்களுக்கு முன்னாடி 3 நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்த அமித்ஷா சொல்லிட்டு போன ஒரே விஷயம், என்டிஏ தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி 2026 வரப்போகுது அப்படின்றாரு. நாம அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அவர் அவர் சார், எல்லா கட்சியும் நீங்க ஒரு கட்சி வச்சிருந்தா நீங்க அப்படித்தானே சொல்ல போறீங்க. கட்சி வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க சார், அது ஒரு தப்பு இல்லை, நம்ம சொல்றவங்க சொல்லுவோம்.
இல்லை, அப்படிதான் எடப்பாடியார் சொல்றாரா? ஏன்னா நேற்று 2026 எங்கள் ஆட்சின்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது எடப்பாடி அவர் தான் சொல்லுவாரு, விஜய் அப்படித்தான் சொல்றாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. யாரு ஜெயிப்பாங்கிறது யார் யார் தீர்மானிக்க முடியுது? வாக்காளர்கள். அந்தந்த கட்சிக்காரங்க அந்தந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்க, உண்மைதான்.
ம்
ஆனால் அந்தந்த கட்சிக்காரங்க போன 21 தேர்தலில் மாதிரி 26 தேர்தலில் திமுக கூட்டணியுடைய வாக்குகள் அந்த அளவுக்கு 100க்கு 100 இந்த திமுக அணி உருகுமா என்பதை யோசித்து பாருங்க.
ரைட், நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதிமுகவை சேர்ந்த சில தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தோ கதவெல்லாம் திறந்தாச்சு, வரப்போறாங்க, நீங்க பாருங்க, டிசம்பருக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கு, மே மாத தேர்தலில் கூட்டணி கணக்குகள்லாம் மாறப்போகுதுன்றாங்க. நாம இன்னும் ஒரு கூட்டணி அரசியல் நோக்கிய விஷயத்தை தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக அதுல மாற்று கருத்து கூட்டணி தான்.
ம்
கூட்டணி இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியாது, திமுக கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது.
ம்
எதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்க கூட்டணி, நாங்க வந்து எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இல்லை, நாங்க பேசுறதுலாம் எங்களை என்னென்ன சொல்றாரு. நேற்று கூட என்ன சொன்னாரு, இதை தடுத்து நினைப்பவர்கள் அவர்கள் தான் மண் வழி விடுவோம் சொல்லி சொல்றாரு இல்லையா? இது எல்லாமே அவர் வந்து நேக்கா பொலிட்டிக்கல் டிப்ளமசியா அந்த கூட்டணியை தக்க வச்சு கொடுக்குறாரு.
ம் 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 ம்
அந்த கூட்டணியுடைய தலைவர் பேசுறாரு, அது அவருடைய பார்வையில கரெக்ட்.
ரைட்டு.
அப்படித்தான் பேசணும், அப்படித்தான் கூட்டணியை தட்டி கொடுத்து தடவி கொடுத்து அரவணைச்சு கொண்டு போகணும், அதுதான் நியாயம், கரெக்ட், அதை மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
ஆனா எங்க சிக்கல்னா இந்த கூட்டணி கட்சியுடைய தொண்டர்கள் வாக்காளர்கள், ஆதரவாளர்கள் ஒட்டு மொத்தமா நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி, நீங்க வாங்கின மாதிரி 2021 தேர்தலில் வாங்கின மாதிரி 2021 வந்து போட்டுருவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நீங்க உங்களையே ஏமாத்திக்கிற மாதிரி.
ரைட்
காரணம், நான் சொன்ன மேற்கொண்ட அத்தனை இந்த ஆட்சி நடந்த அத்தனை அவலங்களும் உங்களுக்கு ஓட்டுகளை பிரிக்கும்.
ரைட்டு.
இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனா நாம இதை பேசிட்டு இருக்கிற தருணத்துல தான் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி ஒரு சர்வே வருது, சி ஓட்டர் சர்வே. அதுல கூட்டணிக்கு 5% வாக்கு ஏறி இருக்கு, அதிமுகவுக்கு 3% குறைஞ்சிருக்குன்றதோட இல்லாம அதிமுக கூட்டணி இல்லாமல் திமுகவை எதிர்கொண்டால் கேக் வாக் திமுகக்குன்னு சொல்றாங்க. நாம இதையும் சேர்த்துல பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா பார்த்துக்குவோம், எல்லாத்தையும் பார்த்தா சொல்றேன். நம்ம வந்து இதெல்லாம் பார்க்காமலே இருப்போம். நம்ம வந்து எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்போம், எத்தனை தேர்தலில் வாக்குகளை வேலை தேர்தல் பணியை செஞ்சிருக்கோம், எத்தனை பேர் கலாபம். இப்ப நான் இந்த பரப்புரைக்கு இந்த விவாதத்துக்கு வரும்போது கூட நான் கேட்டுட்டு தான் வரேன்.
ம்
எப்படிப்பா உங்க ஏரியாலாம் எப்படி இருக்கு, பொதுவான மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்க போய் விவாதத்துல பேசணும், விவாதத்துல பேசுற மாதிரி இருக்குமா மேடம்? நல்ல நிறுவனம் இதுதான். நான் சொல்றதை நீங்க ஏற்றுக்க வேண்டாம். நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றேன், ஒவ்வொரு விவாதத்தையும் சொல்றேன். நான் சொல்றதை எடுத்துக்கிட்டு இந்த ரெஃபரன்ஸா வச்சுக்கிட்டு நாளைக்கு கூட போய் நீங்க கிராமங்கள்லயோ எல்லாம் பாருங்க.
ம்
நான் சொல்றது உண்மையா இருக்குன்னா சொல்லுங்க, உண்மைன்னா அடுத்த விவாதத்துல கண்டிப்பா நான் வந்து பண்ணிடுவேன்.
ரைட்டு.
இதுதான் யதார்த்தம், இதை மறந்து விடாது.
நான் ஸ்ரீதர் சார் சொல்லுங்க. ஸ்ரீதர் சார்.
சரி, திமுக ஆட்சியில வந்து சில நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, அதை மறுக்க முடியாது.
ரைட்டு.
அதுல குறிப்பா இந்த காலை உணவு திட்டம் இதெல்லாம் வந்து மற்ற மாநிலத்துக்கு போது மறுக்க முடியாது,
ம் ம்
நன்றி நன்றி.
ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் அந்த கூட்டணியில இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இல்லைன்னா அந்த கலதரப்பு வந்துடும். ஒண்ணு.
ஆ
ரெண்டாவது, அவர் சுபேர் அவர் சொன்னார் கரெக்டா, அதாவது எதிர்கட்சிகள் திமுகவுடைய கூட்டணி பலத்தை கணக்கு போட்டு அதற்கு தகுந்தான கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இப்பொழுது இருக்கிறது.
ம் ரைட்டு.
அதிமுக உட்பட சொல்றேன்.
ம்
அந்த அந்த திமுகவுடைய என்ன ஸ்ட்ராட்டஜியில உங்க கூட்டணியை முதலமைச்சர் அப்படி தழுவி அரவணைச்சு கொண்டு போறாரோ அந்த பாணியை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் மற்ற கட்சியில் இருக்கிறது.
ம்
அதில் குறிப்பாக அதிமுக இருக்கிறது. அதை அதிமுக நன்றாகவும் புரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கூட்டணி அமைத்தால்தான் 2026 திமுக கூட்டணியை எதிர்கொள்ள முடியும் என்பதும் யதார்த்த உண்மை. அது யாரும் இல்லை.
அதற்கான நகர்வுகள் எங்க இருக்கு? ஏன்னா
அதைத்தான் சொல்றேன்.
பாஜகவும் இதே தான் சொல்லுது.
இதெல்லாம் ஒண்ணு. ரெண்டாவது, நண்பர் லெனின் சொன்ன மாதிரி மக்களை தேடி மருத்துவங்கிறார். மக்களை தேடி மருத்துவரா நான் சொல்றேன், 38% பெண்கள் குடும்பங்கள் கள்ளச்சாராயம் டாஸ்மார்க்னால பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எந்த விதமான விவாதம்
கள்ளச்சாராயம் வரனால மக்களை தேடி போகலன்னு சொல்லக்கூடாதுல்ல.
right
இல்ல, எந்த விதமான
மக்களை தேடி மருத்துவம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
right right right
அது நான் அந்த தரவு
இல்ல எந்த விதமான
பாராட்ட உங்களுக்கு.
தர்றேங்கன்னா
இல்லை இல்லை, அவங்க முடிச்சுட்டோம்னா சுபேர்ட்ட
சாராயங்கிறது
I can show
வரலாம்.
எப்பவுமே செத்துட்டு
that
right
இருக்காங்க, அதுக்கு என்ன
facts.
ஸ்ரீதர்,
எந்த விதமான
பண்ண முடியும்?
ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி ஸ்ரீதர்.
சாராயம் காய்ச்சறதுனால மருத்துவத்தை புற பண்ணக்கூடாதுல்ல
ஸ்ரீதர் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி.
ரீஹாபிலிட்டேஷன் அவங்க பண்ணல.
அவரு லெனின் சொல்லும் போது என்ன சொல்றாரு, ஒரு கூட்டணி கட்ட வேண்டிய அவசியம் அதிமுக இருக்கு, ஆனா பிளவுபட்ட அதிமுகவா இருக்குங்க, ஃபர்ஸ்ட் அவங்க ரீக்ரூப் பண்ணணும்.
ஸ்ரீதரனே.
சவுத்துல முதல்ல நீங்க இழந்த இடத்தை யோசிச்சு பாருங்க.
இதை நீங்க விட்டுருங்க. இதை நீங்க மத்தவங்களை
7 இடத்துல டெபாசிட் போச்சு.
ரைட் ம்
பத்தி கவலையே படாதீங்க சார். மத்த அதிமுக பத்தி நீங்க கவலையே படாதீங்க.
ம்
அது கவலைப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கவலைப்படுற
எப்படி நாங்க
தயவு
இடத்துல இல்லை,
ரைட்
கவலைப்படாம
செஞ்சு உங்க
அது
இருக்க முடியும்?
கூட்டணியை
பிரதான
கவலைப்படுறதுக்கு அவருக்கு என்ன
பார்த்துக்குங்க.
எதிர்கட்சி அதுவும் ஆரோக்கியமா இருக்குன்னு விரும்புறதானே ஒரு கட்சிங்கிற முறையில எங்களுடைய ஆசைகள்.
ரைட், நன்றி. இல்லை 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 இல்லை, அவர் நேரம் முடிச்சிட்டோம்.
எப்படி நாங்க கவலைப்படாம இருக்க முடியும்?
இல்லை, அவர் முடிச்சிட்டோம்.
அதிமுக ஒரு நான் சொல்றேன், அவர் சுபே சொல்றதுதான் நான் சொல்றேன். அதிமுக இந்த பாதையில் செல்ல வேண்டும், இந்த கூட்டணியை அமைக்க வேண்டும், இந்த வியூகத்தை அமைக்க வேண்டும். இதை இப்படி செய்தால்தான் இது இப்படி ரிசல்ட்டை தரும் என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள்.
இல்லை.
எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சு
அவர் சொல்றத பார்த்தா
ரைட்
வச்சிருக்காரு.
எடப்பாடி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து ஓபிஎஸ் கிட்டையும் சசிகலாட்டையும் தினகரட்டையும் ஒத்துமையா போகணுங்கிறாரு.
அதற்கான தேர்தல் 26 காண்பீர்கள் என்பதைத்தான் நான் சொல்றேன்.
அவர் வந்து இந்த தொலைக்காட்சி மூலமாக அதை வந்து இபிஎஸ்க்கு சொல்லுகின்ற
ரைட் நான்
அண்ணனை மாட்டி விட்டுறாதீங்க.
தகவல், இபிஎஸ்க்கு சொல்லுகின்ற தகவல் கட்சியை ஒத்துமைப்படுத்துங்கிற நல்ல நல்ல எண்ணம் தான்.
ரைட் இல்லை இல்லை, அது அவர் அவர் அதை மீன் பண்ணாரான்றது அவருடைய தனிப்பட்ட. ஸ்ரீதர், உங்க இறுதி கருத்து ஸ்ரீதர். மிகப்பெரிய வெற்றி திமுக பெறும், கொள்கை கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு.
26 தேர்தலில் அதிமுகவுடைய எதிரி வந்து திமுக தான். திமுக தோற்கடிச்சு ஆட்சிக்கு வர்றதுதான் அதிமுக லட்சியம். அதில் வெற்றி பெறும், அதில் மாற்று கருத்தில்லை. அதற்கான வேலைகளை பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கரெக்டாக செய்வார்.
குறுக்க 3 பேர் வராங்களே சார்.
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சுபேர் அப்படி சொன்னேன். அவங்க சுபேர் சொன்ன கருத்துக்களை எடுத்து அதிமுக கூட்டணியோடு வந்து திமுக தோற்கடிப்பதற்கான வழிமுறைகளை அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது.
ம்
அதை உதாசீனப்படுத்தாமல், உதறித்தள்ளாமல், எட்டி உதைக்காமல் அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்று பல கட்சிகளை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரைட் ரைட்.